அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது pothu Tamil மாதிரி தேர்வு ஐம்பத்தி நான்கு. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளை தான் பார்க்க போகிறோம். ஐம்பத்தி மூன்றாவது தேர்வில் இதுக்கு முன்னாடி இருந்த ஐம்பத்தி ஆறு வினாக்களையுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். மீதம் இருக்கிற நாற்பத்தி நான்கு வினாக்களை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை ரிவிஷன் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்துங்க. நாற்பது மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தால் நீங்கள் சூப்பராக படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ எத்தனை பேர் நாற்பதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சொல் பொருள் பொருத்துக. நாளிகேரம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன? நாளிகேரம் அப்படின்னு சொல்கிற சொல்லோட பொருள் என்ன? ஆன்சர் தென்னை. நாளிகேரம் அப்படின்னா தென்னை மரத்தை குறிக்கும். கோழி அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன? கோழி அப்படின்னா அரச மரத்தை கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. சாலம் இந்த சொல்லோட பொருள் வந்து ஆச்சா மரத்தை குறிக்குது. தமாலம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன? பச்சிலை மரம், ஓகேங்களா? அடுத்த வினா, சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிய. சொல்லும் பொருளில் தவறான இலையை கண்டறிய. கிளை அப்படின்னா உறவினர் அப்படிங்கிற சொல் பொருள் வரும். பேதையார் அப்படின்னா அறிவற்றவர் அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. போற்றார் பகைவர் அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. அளந்தவர் கொடையாளர் அப்படிங்கிற பொருள் தவறானது. அப்போ தவறான இணைனா ஆப்ஷன் டி தான். ஐம்பத்தி ஒன்பது, சொல் பொருள் பொருத்துக. மைவனம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மைவனம் என்ற சொல்லின் பொருள் மலை நெல்லை குறிக்கும். முருகு என்ற சொல்லின் பொருள் தேனை குறிக்கும். மதியம் என்ற சொல்லின் பொருள் நிலவை குறிக்கும். துவரை என்ற சொல்லின் பொருள் பவளத்தை குறிக்கும். துவரை என்ற சொல்லின் பொருள் பவளத்தை குறிக்கும். அடுத்த வினா அறுபது, ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதை நம்ம சரியாக எழுதணும் அப்படின்னா ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படிங்கிறது வரும், ஓகேங்களா? அறுபத்தி ஒன்று, சரியான தொடரை தேர்ந்தெடு. சாலவும் நன்று, இது எவ்வகை தொடர்? சாலவும் நன்று அப்படிங்கிறது எவ்வகை தொடர்? ஆன்சர் உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர். அடுத்த வினா அறுபத்தி இரண்டு, சரியான தொடரை கண்டுபிடி. சரியான தொடரை கண்டுபிடி. முருகன் சோறு தின்றான், குயவர் பானை செய்தார், அணில் பழம் சாப்பிட்டது. அதெல்லாம் தவறானது. ஏன்னா இப்போ பானை வனைந்தார்னு வரணும், சோறு உண் அப்படின்னு வரணும்.
சாப்பிட்டான் அப்படின்னு கூட சொல்லலாம். அணில் பழம் சாப்பிட்டது. ஸோ இதெல்லாமே தப்பாக இருக்குது. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது அப்படிங்கிறது சரியானது, ஒரு உயிரற்றது. அடுத்தது அறுபத்தி மூன்றாவது வினா, சரியான தொடரை தேர்வு செய்ய. இதில் எது சரியான தொடர் அப்படின்னா மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ அப்படின்னு ராமனை பார்த்து பாடுற மாதிரியான ஒரு பாடல் இது. ஸோ இந்த லைன் கரெக்டான லைன், ஆப்ஷன் சி. அறுபத்தி நான்கு, பழம் என்பதன் கூட்டப்பெயர் என்ன? பழம் என்பதன் கூட்டப்பெயர் குலை. அறுபத்தி ஐந்து, பின்வரும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயர் கல். கல் என்பதன் கூட்டுப்பெயர் கற்குவியல். அறுபத்தி ஆறு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்கு உரியது? இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்கு உரியது? பாரசீகம். அடுத்த வினா, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று என்ன? கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று சடகோபர் அந்தாதி. அறுபத்தி எட்டு, குண்டம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? குண்டம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? குளிக்கும் நீர்நிலையை குறிக்குது. குளிக்கும் நீர்நிலையை குறிக்குது. அறுபத்தி ஒன்பது, பொருந்தா இணையை தேர்ந்தெடுத்து எழுது. பொருந்தா இணையை தேர்ந்தெடுத்து எழுது அப்படின்னா மல்லெடுத்த அப்படிங்கிறது வலிமையற்ற அப்படிங்கிறது. மல்லெடுத்த அப்படின்னா வலிமையானவர்கள் சண்டை போடுற மாதிரி, ஓகேங்களா? அப்போ அது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி சமர் அப்படின்னா போர், எக்களிப்புன்னா பெருமகிழ்ச்சி, நல்கும் அப்படின்னா தரும் அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். மற்றதெல்லாம் சரி, ஆப்ஷன் ஏ மட்டும் தவறாக இருக்குது. எழுபதாவது கொஸ்டின் பாருங்கள். ரெசிப்ரோசிட்டி, ரெசிப்ரோசிட்டி அப்படிங்கிறது என்ன? ஒப்புரவு நெறி அப்படின்னு வரும். ஒப்புரவு நெறி, ஒப்புரவு நெறி, ஒப்புரவு நெறி. எழுபத்தி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. குதிரை ஏற்றம், ஈக்வஸ்டரின் அப்படின்னா குதிரை ஏற்றத்தை குறிக்கும். எழுபத்தி இரண்டு, கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு கண்டுபிடிங்க. கூற்று, ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதனம் எனப்படும். காரணம், சதம் என்றால் நூறு என்று பொருள். கூற்று சரி, காரணமும் சரிதான். எழுபத்தி மூன்று, கூற்று, கட்டுரையை படித்தான், இது வேற்றுமை தொடரில் வரும். காரணம், ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. இதுலேயும் கூற்றும் சரி காரணமும் சரியாக தான் இருக்கு. எழுபத்தி நான்கு, இதுவும் கூற்று காரணம்தான். கூற்று, இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுத்தார். காரணம், ஸ்டீஃபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினாருங்கிறாங்க. ஸோ அப்போ இதுலேயும் கூற்றும் காரணமும் சரிதான். எழுபத்தி ஐந்து, இருபொருள் தருக. ஓடு, ஓடுனா ஓடுதலை குறிக்கும், மேற்கூரையையும் ஓடுன்னு தான் நம்ம சொல்லுவோம். எழுபத்தி ஆறு இருபொருள் தருக. நகை. நகை அப்படின்னா சிரிப்பையும் குறிக்கும், அணிகலனையும் குறிக்கும். எழுபத்தி ஏழு இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. வன்மை. வன்மைனா ஈகையை குறிக்கும், வலிமையை குறிக்கும். எழுபத்தி எட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழை. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்க்க. ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி புத்தரின் வரலாற்றை கூறுற நூல் தான் இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது எண்பதாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்பு சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகுங்கிறாங்களா? இதில் இணைப்பு சொல் என்ன? இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி அப்படின்னா தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியங்கிறாங்க. எண்பத்தி ஒன்று நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம், அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது அப்படிங்கிறது இணைப்புச் சொல். எண்பத்தி ரெண்டு சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இதில் வினாச்சொல் என்னன்னா திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார் அப்படின்னு கேள்வி வரும். எண்பத்தி மூன்றாவது வினா சரியான வினாச்சொல். பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள். பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? எண்பத்தி நான்கு சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. முதலமைச்சர் நேற்று முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். எண்பத்தி ஆறு பொருத்தமான காலம். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார் அப்படிங்கிறாங்க. இது இறந்த காலம் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அப்போ சரிதான், குறிப்பிட்டுள்ளார் அப்படி தான் வரும். ஸோ மற்ற எல்லாமே தப்பு தான், ஒரு ஆன்சர் தான் இருக்கும் எப்போதும். ஓகேங்களா? தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா ஏற்றி முடிச்சிட்டார் அப்படின்னாலே அது இறந்த காலம்தான். எண்பத்தி எட்டு பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தெரிவு செய்க. நீதி, கோள், விண், நூல், கண், மீன், எழுது. இதில் சரியான சொற்கள் அப்படின்னா நீதி, நூல், விண்மீன், எழுதுகோலை குறிக்கும். அடுத்த வினா, சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். குருவி. சரி, என்ன வரும்? குருவி கூடு அப்படின்னு தான் வரும். தொண்ணூறு. கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. காகம் கரையும், காகம் கத்தும், காகம் அழும், காகம் பேசுங்கிறதெல்லாம் நம்ம சும்மா நார்மலாக பேசுவோம். எழுத்து வழக்குன்னா காகம் கரையும் அப்படின்னு தான் வரும். தொண்ணூற்றி ஒன்று. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. விளைச்சல் அப்படின்னா என்ன? விளைச்சல் அப்படின்னா விளைச்சல். புடிவாதம் அப்படின்னா பிடிவாதம். விலை அப்படின்னா விலை. அம்மாசி அப்படின்னா அமாவாசை. பின் வருவனற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறி. அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கு அல்லாதது. மற்றதெல்லாம் வளர்ந்துட்டான், ஒசரமா, உயரமா, ஸோ இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு. தொண்ணூற்றி மூணு. சொற்களின் கூட்டுப்பெயர்களை எழுதுக. சோளம். சொற்களின் கூட்டுப்பெயர் சோளம், சோளக்கொள்ளை அப்படின்னு வரும். நிறுத்தற்குறி அறிக. நிறுத்தற்குறியில் பாருங்கள், முத்தமிழ் இயல் இசை தொகை மரபு மாதிரி வர்றதால என்ன பண்ணணும் அப்படின்னா, முத்தமிழ் அப்படிங்கிறதுல ஒரு அரை புள்ளி, அரைக்கார் புள்ளியை வச்சுட்டு அதுக்கப்புறம் இயல் இசை நாடகம் அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒன் பை ஒன்னாக சொல்கிறதால இதுமாதிரி தொகுக்கிறதுக்கு இப்படி வைக்கணும். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்? கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்னா கோவை அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ கோவை தான், மற்றெல்லாம் முழு பெயர் தான். கோவைங்கிறது மருவு பெயர். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி அப்படின்னு வரும். தொண்ணூற்றி ஏழு. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இதில் மயிலை என்று குறிப்பிடப்படுவது எது? மயிலாப்பூர். தொண்ணூற்றி எட்டு. மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை ப்ரௌசரில் தேடும். இத்தொடரில் ப்ரௌசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? ப்ரௌசர், இதுக்கு தமிழ்ச்சொல் என்ன? ப்ரௌசர் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா உலாவி. தொண்ணூற்றி ஒன்பது. நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் சுவை. நூறு. டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அப்படின்னா சுடுமண் சிற்பக்கலை. டெரகோட்டான்னா சுடுமண் சிற்பக்கலையை குறிக்கும். ஸோ இதோட இன்னைக்கு உண்டான வீடியோ பதிவு முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.